வணக்கம். தமிழாளி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். உலகின் பாதுகாப்பான நாடுகள் 2025 இலங்கைக்கு கிடைத்துள்ள இடம். இலங்கை தமிழர் ஒருவருக்கு இந்தியாவில் வழங்கப்பட்டுள்ள உயர் பதவி. ரணில் கைதின் போது நடந்த யாருக்கும் தெரியாத இரகசியம். கொழும்பில் பிரதி பொலிஸ் மா அதிபர் கைது, நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20 வருடங்கள் சிறை தண்டனை, ரணிலுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. கனடாவில் கோவிட் தடுப்பூசி குறித்து விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. வெயிட்டான மனைவி கால் தடுமாறி விழுந்ததில் கணவர் உயிரிழப்பு. இங்கிலாந்தில் துயரத்தில் முடிந்த சாகசம், அதிர்ச்சியில் பார்வையாளர்கள். விமான இயந்திரத்திலிருந்து வெளிவந்த தீப்பிழம்புகள், தேவாதீனமாக தப்பிய பயணிகள். கனடாவில் காணாமல் போன மலையேறி சடலமாக மீட்பு. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். ஆஸ்திரேலியாவின் பெர்த்தில் இருந்து பாலி தீவுக்கு சென்ற ஏர் ஏசியா விமானத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று மாலை சுமார் 6:30 மணியளவில் பெர்த்தில் இருந்து புறப்பட்ட ஏர் ஏசியா விமானத்தில் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும் இயந்திரத்தில் இருந்து தீப்பிழம்புகள் கிளம்பியதை அடுத்து விமானிகள் விமானத்தை மீண்டும் பெர்த் விமான நிலையத்தில் தரையிறக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சிறிது நேரம் வானத்தில் வட்டமடித்த பிறகு விமானத்தை மீண்டும் விமான நிலையத்தில் தரையிறக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொருளாதாரம் மற்றும் அமைதி நிறுவனம் வெளியிட்டுள்ள புதிய உலக அமைதி குறியீட்டின்படி உலகின் மிக அமைதியான நாடாக 2025ஆம் ஆண்டிலும் ஐஸ்லாந்து தொடர்கின்றது. 2008 முதல் தொடர்ந்து அந்த இடத்தை தக்க வைத்துள்ளது. அடுத்த இடங்களில் அயர்லாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் உள்ளன. இந்த நாடுகள் சமூக பாதுகாப்பு, குறைந்த இராணுவ மயமாக்கல் மற்றும் மோதல்கள் இல்லாத சூழ்நிலை காரணமாக அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக அறிக்கை கூறுகின்றது. இலங்கை 163 நாடுகளில் 97வது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டை விட 2 இடங்கள் இலங்கை முன்னேறியுள்ளது. தெற்காசியாவில் பூட்டன், நேபாளத்துக்கு பிறகு மூன்றாவது அமைதியான நாடாக இலங்கை தரவரிசையில் உள்ளது. அத்துடன் உலக அமைதி கடந்த 17 ஆண்டுகளில் 13வது முறையாக குறைந்துள்ளதாகவும் தொடர்ச்சியாக 6வது ஆண்டாக உலகம் மேலும் அமைதியற்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. கனடாவில் COVID-19 தடுப்பூசி தொடர்பில் விசேட அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டின் இலையுதிர் காலத்திற்காக அங்கீகரிக்கப்பட்ட புதிய COVID-19 mRNA தடுப்பூசிகள் மிக முக்கியமானவை என தொற்று நோய் நிபுணர்கள் அறிவித்துள்ளனர். பலர் கோவிட்டை மறந்து விட்டதாக நினைத்தாலும் இது இன்னும் மிக அபாயகரமாக நோயாக இருக்க முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சைஃபர் மற்றும் மொடர்னா ஆகிய நிறுவனங்களினால் புதிக்கப்பட்ட தடுப்பூசிகளுக்கு கனடிய சுகாதார நிறுவனம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த தடுப்பூசிகள் புதிய கோவிட் திரிவுகளை கட்டுப்படுத்தக்கூடியவை என தெரிவித்துள்ளார். குறிப்பாக 65க்கும் மேற்பட்டவர்கள் புதிய தடுப்பூசிகளை ஏற்றிக்கொள்ள வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் அமைந்துள்ள இந்திய உயர் ஸ்தானிகராலயத்தின் உயர் பதவிக்கு தமிழர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய உயர் ஸ்தானிகராலயத்தின் துணை உயர் ஆணையாளராக டாக்டர் கீதீஸ்வரன் கணேசநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் முன்னாள் வட மாகாண சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் மகன் ஆவார். ஊழலில் ராஜபக்சர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டியவர்கள். ஆனால் இதில் ரணில் எவ்வாறு குறிவைக்கப்பட்டுள்ளார் என்ற கேள்வி எழுப்புகின்றது என்று பிரித்தானியாவில் இராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்தார். லங்காசிறியின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், ஆனால் ஊழலில் சிறிது பெரிது என்று பார்க்க முடியாது. ரணில் செய்ததும் அதிகார துஷ்பிரயோகம்தான். ரணில் தன் கைதினை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மேலும் மரண தண்டனை வழங்கும் போதுதான் விளக்கினை அணைப்பார்கள். அது போன்றுதான் ரணிலின் விசாரணை இடம்பெற்ற போது மின்சாரம் தடைப்பட்டது. இந்த விடயம் வேண்டுமென்று நடந்ததா தற்செயலாக நடந்ததா என்று தெரியவில்லை. இது வேண்டுமென்று நடந்ததாகத்தான் நினைக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் விரிவாக விளக்குகின்றது இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சி.
பொது சொத்துக்களை மோசடி செய்ததாக ஒருவருக்கு குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதன் சட்டங்களின் பிரகாரம் குற்றத்தின் தன்மையை பொறுத்து 20 வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி ஜூ ஆர்த்தா சில்வா தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கியிருந்த தொலைபேசி உரையாடலில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, நீதிமன்றத்தில் நடைபெறும் வழக்கின் தன்மையை பொறுத்து தீர்ப்பு தீர்மானிக்கப்படும். ஆனால் அரசாங்க பணம் மோசடி செய்யப்படவில்லை என்பதோடு அரச பணம் வீணாக்கப்பட்டுள்ளது. கண்டுபிடிக்கப்பட்டால் அப்பணத்தை மீள அறவிடக்கூடிய குற்றவியல் சட்டம் 386, 388 குறிப்பிட்டுள்ளபடி இருதரப்பு சாதனத்திற்கு வரக்கூடிய நிலை காணப்படுகிறது. பொது சொத்துக்கள் மோசடி சட்டம் என்று குறிப்பிட்ட சட்டம் இலங்கையில் நேரடியாக இல்லை. எனினும் பொது சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் மோசடிகளை தடுப்பதற்கும் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்துவதற்கும் பல சட்டங்கள் அரசினால் உருவாக்கப்பட்ட நிறுவனங்களும் உள்ளன. அவற்றில் பொது சொத்துக்கள் மோசடி செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராக விசாரணைகள் நடைபெற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இது இலங்கையின் சாதாரண சட்டத்தின் படியல்ல. இது பொது சொத்துக்கள் மோசடி சட்டம் விசேட சட்டத்தின் கீழ் நடைபெறுவதாகும். இதில் மஜிஸ்திரேட் அவர்களுக்கு விசேட காரணங்களை கருத்தில் கொண்டு பிணை வழங்க முடியும். அது தொடர்பிலேயே மஜிஸ்திரேட் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் காணாமல் போன மலையேறி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கனடாவில் ஹில்காம் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நோர்வே நாட்டு பிரஜை ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய காவல்துறையினர் மேற்கொண்ட தேடுதலின் போது 29 வயதான நோர்வே மலையேறி மரணமடைந்த நிலையில் கண்டுபிடித்தனர். ஹாய்ஸ் நதி மேற்கே புறத்தில் ஹெலிகாப்டர் விமானி மலையேறியின் உடலை பார்த்ததாக தெரிவித்துள்ளார். பின்னர் மீட்பு குழுக்கள் மற்றும் போலீசார் நிலத்தில் சென்று காணாமல் போன 29 வயது நோர்வே ஹைக்கரின் உடல் என்பதை உறுதிப்படுத்தினர். குறித்த நோர்வே மலையேறி கடந்த 15ஆம் தேதி முதல் காணாமல் போயிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தில் விட்லே பேயில் உள்ள ஸ்பானிஷ் சிட்டி சமர் சன்ஃபேர் பகுதியில் நடந்த கோர விபத்து பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அங்கிருந்த மக்கள் கண்ணெதிரே கேளிக்கை பூங்காவில் ஊழியர் ஒருவர் தான் இயக்கி வந்த ராட்டினத்தில் சிக்கி பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோரி லீ ஸ்டாவர்ஸ் என்ற 20 வயது இளைஞர் தான் இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞர் ஒருவர் ராட்டினத்தை இயக்கிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ராட்டினத்தில் சிக்கி தலையில் பலத்த காயமடைந்தார். உடனடியாக அவசர உதவிகளும் சேவைகளும் கிரேட் நோர்த் ஏர் ஆம்புலன்ஸ் சர்வீஸும் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தன. ஆனால் மருத்துவ குழுவினரின் தீவிர முயற்சிக்கும் பலனின்றி சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து நாதம்பிட்டியா காவல்துறை போலீஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பணியிட விபத்து குறித்து எங்களுக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்தபோது 20 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் தலையில் தீவிர காயத்துடன் காணப்பட்டார். மருத்துவ குழுவினர் முயற்சிக்கு மத்தியிலும் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. அவரது குடும்பத்தினருக்கு தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த மோசமான நேரத்தில் குடும்பத்தினருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கல் என தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து ஹெல்த் அண்ட் சேஃப்டி எக்ஸிகியூட்டிவ் உடன் இணைந்து விசாரணை நடைபெற்று. வடமேற்கு போர்த்துகலில் உள்ள வீட்டில் வெயிட்டான மனைவி கால் தடுமாறி விழுந்ததில் 59 வயது கணவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவரது மனைவி 100 கிலோவுக்கு மேல் எடையுள்ள நிலையில் தற்செயலாக கால் தடுமாறி கணவர் மீது விழுந்ததில் அவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து போர்டோவின் புறநகரில் உள்ள காம்பன்ஹா குடியிருப்பு பகுதியில் ஆகஸ்ட் 11ஆம் தேதி அதிகாலை நடைபெற்றது. 60 வயதான மனைவி படுக்கையில் இருந்து எழுந்தபோது தரையில் படுத்திருந்த தனது கணவர் மீது கால் தடுமாறி விழுந்தார். படுக்கைக்கும் சுவருக்கும் இடையில் சிக்கியதால் அவரால் தனியாக எழுந்திருக்க முடியவில்லை. உதவிக்காக கூச்சலிட்டார். அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து அவரை தூக்கி சென்றனர். ஆனால் கணவர் மயக்கமடைந்தார். சிறிது நேரத்திலேயே தீயணைப்பு வீரர்கள் மற்றும் துணை மருத்துவர்கள் வந்தனர். ஆனால் பாதிக்கப்பட்டவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு அவரை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியவில்லை. விழுந்த பின்னர் மனைவி நகர முடியாமல் போனதற்கு முக்கிய காரணம் அவரது எடை என்று நம்பப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர் சற்று உடல் எடை கொண்டவர் என்றும் அவரது மனைவி உடல் பருமனாக இருந்ததாகவும் குறுகிய இடத்திலிருந்து அவரை வெளியே தூக்க வலிமையான ஆண்கள் ஐவர் தேவைப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது ஒரு அரிய விபத்து என்றும் குற்றவியல் கூறுகள் எதுவும் இல்லை என்றும் மரணத்துக்கான காரணம் தற்செயலான மூச்சு திணறல் என்றும் போலீசார் முடிவு செய்தனர். சம்பவத்தால் ஏற்பட்ட அதிர்ச்சியை தொடர்ந்து மனைவி தற்போது உளவியல் ஆலோசனையை பெற்று வருகிறார்.
குற்ற புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட கொழும்பு பிராந்திய பிரதி பொலிஸ் மா அதிபர் உதித லியனகேவை செப்டம்பர் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் உதித்த லியனகே குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதையல் தோண்டுவதற்கு முற்பட்ட குற்றச்சாட்டில் குறித்த பொலிஸ் மா அதிபர் மனைவி உட்பட 8 பேரை அனுராதபுரம் போலீசார் முன்னதாக கைது செய்திருந்தனர். இதனை அடுத்து தாம் பிரதி பொலிஸ் மா அதிபர் என்றும் தனது மனைவியை உடனடியாக விடுவிக்குமாறும் அனுராதபுரம் போலீசாருக்கு சந்தேக நபர் தொலைபேசியில் அழுத்தம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இன்றைய தினம் சந்தேக நபரை கைது செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
THAMILAALI TV.